அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்புள்ளங்களே, உங்களுக்காக ஒரு சிறப்பான ஒரு தகவலை கொண்டு வந்திருக்கிறேன் இந்த ஆச்சாரியார். இதற்கு முன்னதாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு உயர்வான நிலை அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எந்த கோவிலுக்கு சென்றால் உங்கள் வாழ்க்கை மாறும் அப்படின்னு போட்டிருக்கேன். ஏன்னா சில நபருக்கு சரியான அவருக்கான நேரம் எந்திரிக்கும் போது ஒரு திடீர் மாற்ற நிலை வந்து ஒரு உயர்வை பெறுவார். பொதுவாகவே மகர ராசிக்காரா உச்ச நிலையில் தான் இருப்பார். ஏன்னா சனி பகவானுடைய ஆதிக்கம், மகர சனி மங்காத செல்வத்தை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கும்பச்சனி குவியல் குவியலாக செல்வத்தை தரும்னு பெயர் உண்டு. அந்த வகையில் மகர ராசிக்கு பொதுவாகவே ஒரு உச்ச நிலையில் இருப்பீங்க. ஒரு கலைத்துறையாக இருந்தால் உச்ச நிலை அடைவீங்க, அரசியல் இருந்தாலும் உச்சநிலை, எந்த துறையில் இருந்தாலும் நீங்கள் அதில் ஒரு ஆளுமைக்கு போயிடுவீங்க. அதாவது எல்லாரும் உங்களை பார்த்து சலிட்டு போகிற அளவில் தான் அந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இருக்கும். ஆனால் சூட்சுமங்களை பயன்படுத்தணும், அதுதான் அங்கே இருக்கிற வெற்றி செய்தி. அப்போ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ ராசி கட்டத்தை நாம் எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது உங்களுடைய லக்னாதிபதி வலுத்து ராஜயோகத்தை தருகின்ற சுபச்சுவர்கள் சரியான இடத்துல இருந்தால் தானாகவே நீங்கள் பெரிய செல்வந்தனாக மாறிடுவீங்க. அது மாதிரி தான் ராசிநாதன், தசாபுத்தி காலங்கள், பாதசாரங்கள் இதெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு நல்ல நிலையில் இருந்தால் தானாகவே நீங்கள் ஒரு பெரிய நல்ல நிலையை அடைய முடியும். இது இல்லாமல் கிரகங்கள் எதிர்மறை ஆற்றலை தருகின்ற இடத்திலே இருந்து பாவச்சுவர்களுடைய பார்வை அதிகமாக இருந்து இது மாதிரி இருந்தால் உங்கள் வாழ்க்கை தடுமாற்றமாக இருக்கும். புரண்டு கொண்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். வீட்டுகளில் நம்ம பேச்சுக்களை கருத்துக்களை மாற்றி மாற்றி சொல்லி நம்ம பேசுகிறதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு அந்த மனநிலை பதறுகின்ற இடத்துக்கு கொண்டு போடுவாங்க மகர ராசியை பொறுத்த வரைக்கும். அப்போ இது மாதிரி இருக்கிற நபர்கள் இந்த சூழ்நிலை இப்போ கிரகங்களின் ஆற்றல் எதிர்மறையாக இருக்கும்போது தான் அப்போ மகர ராசி அன்புள்ளங்கள் என்ன செய்கிறீங்க? அப்போ தான் வந்து பரிகார முறைகளை தேடுறீங்க, கோவில் முறைகளை தேடுறீங்க, ஆச்சாரியார்களை தேடுறீங்க, பெருங்கொண்ட நம்பூதிரிகளை தேடி பெருங்கொண்ட பூஜைகள் எல்லாம் போகிறீங்க இல்லையா? அப்போ ஒரு தடுமாற்றம் வரும்போது தான் இதெல்லாம் தேவைப்படுது.
அப்போ இந்த வகையில் சில நபர்களுக்கு கோவில் வழிபாட்டு முறைகளிலே வெற்றி கிடைச்சிடும். சில நபர்களுக்கு வேள்வி யாக பரிகாரங்கள் செய்யும்போது வெற்றி கிடைச்சிடும். சில நபர்களுக்கு இந்த சூட்சுமங்களை தானாக பயன்படுத்தி வெற்றி கிடைச்சிடும். அந்த மாதிரியான ஒரு சூட்சுமந்தான் மகர ராசிக்கு. என்ன அப்படின்னா, மகர ராசி சொந்தங்களே கவனமாக கேளுங்க. உங்கள் வீட்டுக்குள்ள கதவை திறந்தோன்னா ஹால் இருக்கும். ஹாலில் ஒரு மரகத பச்சை ஒரு கல்லை வைக்கலாம். அவ்வளவு பெரிய மரகத பச்சை வாங்குற அளவுக்கு வசதி இருந்தா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்போ மரகத பச்சை கலரில் இருக்கக்கூடிய பொம்மைகளை வாங்கி வைக்கலாம். எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, மதுரை மீனாட்சி அம்மன் பச்சை கலரில் தான் உருவமாக இருக்கும். பொம்மைகளெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதை வாங்கி வச்சிடலாம் ஹாலில். சிலைகளாக வாங்கக்கூடாது, பொம்மைகளாக வாங்கிக்கலாம். பச்சை கலராக இருக்கணும். ஒன்று மரகத கல் முடிஞ்சால் 1 கிராம் 1 கேரட் 2 கேரட்டு கூட வச்சுக்கிடலாம். ஏன்னா மரகத கல் வாங்கிக்கிடலாம், அது வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பச்சை நிறமுள்ள கல் எது வேணாலும் வைக்கலாம். இல்லை நான் அம்மனையே வச்சிட்றேன், மதுரை மீனாட்சியவே பொம்மையாக வாங்கி கொண்டாந்து வச்சிடறேனாலும் வச்சிடலாம். அப்படி நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னா மகர ராசிக்கு பெரிய ஆற்றல் கிடைச்சிரும். தடுமாற்ற நிலையில் இருக்கிற நபர்கள் செல்வந்தனாக மாறுவது உறுதி. இதில் என்ன சூட்சுமம் இருக்குது அப்படின்னா, 12 கட்டங்களில் மகர ராசிக்கு பாக்கியாதிபதி தான் புதன். அப்போ அந்த புதனின் ஆற்றல் உங்களுடைய இல்லத்தில் அப்படியே குவியும். இந்த நிறம் எங்கே இருக்கோ அங்கே குவியும். அப்போ மகர ராசிக்காரங்க சனி பகவான் சும்மாவே உங்களுக்கு நிறைய தருவார். உங்களை சூட்சும முறையில் வெற்றி அடைய செஞ்சுட்டு தான் இருப்பார். தடுமாற்ற நிலையில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த சூட்சும முறைகளை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் செல்வ நிலையை அடையலாம். இப்போ இந்த பொம்மைகளை வைக்க முடியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஹாலில், செவரில் அல்லது படுக்கை அறையில் இதுபோல் உருவமுள்ள ஸ்டிக்கரை வாங்கி ஒட்டிடலாம். பெருசாக இருக்கணும். மரகத பச்சை அப்படியே நிறைய ரத்தினங்கள் மின்னுவதை போல ஒரு செவரு ஃபுல்லாக அந்த ஸ்டிக்கரை வாங்கி ஒட்டிடலாம். தினமும் தூங்கி எழுந்திரிச்சா பார்த்தாலே போதும். இது முக்கியமான சூட்சும முறை. அப்போ உங்கள் வாழ்க்கையில் மகர ராசிக்கு ஒரு தரித்திர நிலையிலோ, ஒரு சங்கடத்திலேயோ, ஒரு குடும்ப சிக்கல்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். சில நபர்கள் உடல்நலம் பாதிச்சிருவாங்க. உள்ளே இருக்கிற உறுப்புக்களை செயல் இழந்து அது கெட்டு போகிற நிலைக்கெல்லாம் போயிடும் சில நபர்களுக்கு. அவர்களும் இதை பயன்படுத்தலாம். இது மாதிரியான சூட்சும முறைகளை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் செல்வ நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக காரணிகளும் காரணங்களும் எந்த வடிவில் இருந்தாலும் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துடுவேன். அப்போ இந்த முறையை பயன்படுத்தி பல மகர ராசி சொந்தங்கள் நல்ல நிலையை அடைந்திருக்கிறார்கள். உங்களுக்கும் அந்த ஒரு நல்ல நிலை கிடைக்கும் அப்படிங்கிறது உறுதியான ஒரு உண்மை. மகர ராசி அன்புள்ளங்களே, தொடர்ந்து இதுபோல நல்ல தகவல்களுக்கு நம்ம பதிவுகளை தொடர்ந்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே வளத்தோடு வாழுங்கள். அதுவரை நன்றி நண்பர்களே.